நான் இறங்கி உள்ள நடப்பாங்கல்ல?
ஆமா, இங்க பிரேக்.
Okay okay.
எடுத்துரும். யாருக்கும் குறுக்க வராதீங்க.
அஸ்வின், அஸ்வின்.
லைன்ல நிக்கிறவங்க அப்படியே நில்லுங்க.
புரட்சி கலைஞர்,
விண்ணில் வாழும் மண்ணின் கடவுள் கேப்டன். விண்ணில் வாழும் மண்ணின் கடவுள் கேப்டன். கேப்டன் தோற்றுவித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கேப்டன் தோற்றுவித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கேப்டன் வார்த்தெடுத்த தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவை. கேப்டன் வார்த்தெடுத்த தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவை. தொழிலாளர் நலன் காக்க, தொழிலாளர் நலன் காக்க கேப்டன் வார்த்தெடுத்த தொழிற்சங்கம். கேப்டன் வார்த்தெடுத்த தொழிற்சங்கம் இன்று கொண்டாடும் மேதின விழா. கேப்டன் உயிரில் கலந்த அந்நியார், கேப்டன் உயிரில் கலந்த அந்நியார் தலைமையில் நடக்கும் பொன் விழா. தலைமையில் நடக்கும் பொன் விழா. தலைமை தாங்கும் அந்நியார், தலைமை தாங்கும் அந்நியார். வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. தொழிலாளர் வர்க்கம் ஒன்று சேர்ந்தால், தொழிலாளர் வர்க்கம் ஒன்று சேர்ந்தால் ஆணவ வர்க்கம் அழிந்து போகும், ஆணவ வர்க்கம் அழிந்து போகும். எங்கள் கேப்டன் சொன்னார் அன்று, எங்கள் கேப்டன் சொன்னார் அன்று, நாங்கள் எழுந்து நின்றோம் எழுச்சி கொண்டோம், நாங்கள் எழுந்து நின்றோம் எழுச்சி கொண்டோம். உழைப்பில் நாமே உயர்ந்து நிற்க, உழைப்பில் நாமே உயர்ந்து நிற்க, உலகை ஆளும் உணர்வை வளர்ப்போம். உலகை ஆளும் உணர்வை வளர்ப்போம். உழைப்பாளர் தினமா மே 1, உழைப்பாளர் தினமா மே 1. உழைப்போம், உயர்வோம், உறுதி கொள்வோம். உழைப்போம், உயர்வோம், உறுதி கொள்வோம். வாழ்க வாழ்க மே தினமே, வாழ்க வாழ்க மே தினமே. வளர்க எங்கள் ஒற்றுமையே, வளர்க எங்கள் ஒற்றுமையே. நன்றி.
அனைவரும் வரிசையா ஒண்ணு போல நில்லுங்க. தலைவருடைய கோயிலுக்கு போய் இப்ப தரிசனம் பண்ணணும். அதனால எல்லாரும் ரெண்டு மூணு.
நான் கொஞ்சம் பேருந்துண்ணா.